கட்டையால் செய்தேவரும் கல்லினால் செய்தேவரும் மட்டையால் செய்தேவரும் மஞ்சளால் செய்தேவரும் சட்டையால் செய்தேவரும் சாணியால் செய்தேவரும் வெட்ட வெளிய தன்றி மற்று வேறு தெய்வம் இல்லையே, வேறு தெய்வம் இல்லையே.
நம்ம சக்தி உடல் உடைய நோக்கத்தில் நாம் பார்த்தா இந்த ஆகாயம்ன்றது கொஞ்சம் அதிகமாக அங்கே மட்டும் இருக்குதுன்னு இல்லை, அதிகமாக நம்ம விசுத்தி சக்கரத்தில் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி கதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆதியோகியில் சிவான்னு அவனுடைய கழுத்தெல்லாமே ஆகாயத்து மாதிரி நீளமாக இருக்குது, நீலகண்டான்னு சொல்கிறாங்க இல்லையா? என்னத்துக்குன்னா இந்த விசுத்தி சக்கரத்துக்கு இந்த ஆகாயத்துக்கு கொஞ்சம் ஆழமான தொடர்பு இருக்குது. எப்போ நம்ம ஆகாயம்ன்றது கொஞ்சம் நம்ம ஆழ்மையில கொண்டு வர்றோம், இல்லை நம்ம அனுபவத்தில் வருதோம், அப்போது நம்ம சப்தம் கிரகிக்கிறது, நம்ம பேச்சு வார்த்தை, இது ரெண்டு ஒரு தூய்மை வந்துவிடும் நமக்கு. எதனால் இப்படி கேட்டால் இது இப்படி தான் தெரிஞ்சிடும். இந்த ஆகாயத்து கூட நம்ம கொஞ்சம் தொடர்பு இருந்தால், இப்போ அவர் அந்த பறவையில் ஏதோ சொல்லிக்கிறாங்க, கவனித்து கேட்டால் அவர் என்ன பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சிடும் நமக்கு.
இன்னொன்று, நாம் ஏதோ ஒரு சத்தம் ஒரு சப்தம் நாம் உச்சரித்தா அதுக்கு ஒரு மகத்தான சக்தி இருக்குது. சும்மா சத்தமாக இல்லை அது. என்னத்துக்குன்னா நமக்கு இந்த ஆகாயத்து மேலே ஒரு ஆளுமை வந்துருச்சுன்னா நம்ம பேச்சுவார்த்தை, நாம் கேட்குற தன்மை, இது ரெண்டு சப்தத்துக்கு சம்மந்தப்பட்ட ரெண்டு தன்மையும் நம்ம ஆள்மையில் நாம் கொண்டு வர முடியும். அது ஒரு மகத்தான ஒரு சக்தியை நாம் அது உபயோகப்படுத்த முடியும். நீங்கள் இந்த ஆகாசவாணின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. இப்போ அது ஆல் இண்டியா ரேடியோ பண்ணிட்டாங்க. முதல்ல ஆகாசவாணின்னு பேர் அதுக்கு. எதுக்கு இப்படி என்னன்னா, ஆகாசத்துலேருந்து பேச்சு வருது. இப்போ கூட உண்மைதானே. ரேடியோன்னா எங்கேருந்து வருது? ஆகாசத்துலேருந்து தானே வருது. ஒன்றும் இல்லை எங்கே பார்க்குறதுக்கு, ஆனால் சத்தம் வருது. முதல் காலத்தில் எல்லாமே நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. இந்த கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ பண்ணியிருந்தாங்க, ஆகாசவாணி பேசிடுச்சு, இந்த ஆகாசம் அப்படியே பேசிடுச்சு, என்ன நடக்க போகுது, இல்லை இது பண்ண வேண்டாம், இது பண்ணன்னு ஏதோ சொல்லிடுச்சு. ஓ, அப்போ இப்போ இப்படியெல்லாம் கேள்வி வந்துச்சு, என்ன அந்த காலத்தில் மட்டும் பேசினதான் ஆகாசம், இப்போ பேச மாட்டீங்களா? எதுக்கு பேசலன்னு இல்லை, இப்போது பேச்சு நடந்திருக்குது, கேட்குறதுக்கு காது வேணுமே. காது இல்லாதவனுக்கு என்ன பேசினா என்ன தெரியும், சும்மாவே இருப்பான். அப்படிதான்.
ஆதிசங்கரர் சுமார் 1300 ஆண்டுகளுக்கு முன் இம்மண்ணில் வாழ்ந்த இணையில்லா மனிதர். 4 வயதில் வேதங்கள் முழுவதையும் பாராமல் உச்சாடனம் செய்யும் திறன் பெற்றவர். 12வது வயதில் உலக வாழ்வை துறந்து சந்நியாசம் மேற்கொண்டவர். சந்நியாசம் மேற்கொண்டாலும் தன் வாழ்வின் இறுதி நாட்களில் தன்னுடன் இருக்க வேண்டும் என தாய் கேட்டதற்கு இணங்க தாய்க்கு வாக்களித்து விடை பெற்றார். இந்த தேசத்தின் குறுக்கு நடுக்கே பல முறை கால்நடையாகவே பயணம் செய்திருக்கிறார். ஆதிசங்கரர் தன் ஆகாயத்தின் மேல் கொண்ட ஆளுமையினால் தெற்கில் தனது தாயின் நிலையை உள்நிலையில் உணர்ந்தார். தாயை நோக்கி விரைந்தார். தன் இறுதிக் கடமையை ஆற்றினார். இந்தியாவில் இருக்கும் பழங்குடியினர், ஆஸ்திரேலியாவில் உள்ள அபாரிஜின்ஸ், ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள், இவர்கள் வழி கண்டறியும் முறை அசாத்தியமானதாய் உள்ளது. பல மைல்கள் கடந்து தொலைதூரம் சென்றுவிட்டாலும் எளிதில் வீடு சேரும் வித்தை இவர்களிடம் இருக்கிறது. 1000 மைல்களுக்கு அப்பால் வீட்டில் ஏதோ ஒன்று நிகழ்ந்துவிட்டாலும் சரியாய் வீட்டிற்கு வந்து சேர்கிறார்கள். இப்படித்தான் ஆதிசங்கரர் தன் தாய் இறந்து கொண்டிருப்பதை உணர்ந்து அவர் மரணிப்பதற்குள் தன் வீட்டை அடைந்தார். எவையெல்லாம் சூட்சுமமாய் உள்ளதோ அவை ஆகாயத்தில் பிரதிபலிக்கும்.
ஆகாசம்ன்றது ரொம்ப பேசுது.
அந்த அதிர்வு கவனிச்சா எல்லாமே அதில் இருக்குது. உங்கள் ஆகாசம் வச்சுக்கோங்க. இப்போ பிரபஞ்சத்தை இந்த பூமியோட என்ன ஒரு பொருள் இருந்தாலும், எந்த ஒரு பொருள் இருந்தாலும் அதுக்கு சுத்த ஒரு ஆகாசத்து ஒரு வளையம் இருக்குது. எந்த பொருள் எடுத்தாலும், இந்த பூவன்னா இதுக்கு ஒரு ஆகாசத்து வளையம் இருக்குது, இந்த பூமி என்ன அதுக்கு ஒரு ஆகாசத்து வளையம் இருக்குது. இதே விதமாக இந்த உடலுக்கு ஒரு ஆகாசத்து வளையம் இருக்குது. நான் அப்போவே சொன்ன மாதிரி 12லேருந்து 18 இன்ச்சு தூரத்து வரைக்கும் இருக்கலாம். ஒரு சமநிலையாக சந்தோஷமாக சுறுசுறுப்பாக இருக்கிற மனிதன்னா இங்கே வரைக்கும் இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் ரொம்ப போராட்டத்தில் இருக்கிறீங்க இப்படி ஆகிடும். ரொம்ப நீங்கள் டிப்ரெஷன் ஆனால் இப்படி ஆகிடும். பெரிய ஞானி ஆகிட்டிங்கன்னா அப்படி ஆகிடும். என்னத்துக்குன்னா ஆகாசத்து வலயம் எந்த அளவுக்கு நமக்கு வளருதோ அந்த அளவுக்கு நம்ம திறமை, நம்ம பிரபஞ்சத்து கூட நமக்கு இருக்கிற ஆழமான தொடர்பு, அது கிரகிக்கிற தன்மை எல்லாமே நமக்கு ஒரு விரிவடைகிற ஒரு தன்மை நடந்திருக்குது. இந்த பூமியுடைய ஆகாசம் நாம் ரொம்ப இந்த இப்போ இருக்கிற நவீன தொழில்நுட்பங்கள்னால ரொம்ப கலக்கி விட்டுட்டோம். இப்போ எங்கே பார்த்தாலும் செல்ஃபோன் டவர், அதெல்லாம் அதிர்வு, சும்மா நிற்கல. அவர் பேசியே இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ பேசுகிறீங்க? 3 நாளுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பொண்ணு, 21 வயசு பொண்ணு, காலேஜுக்கு ஏதோ போகுது காலையில் 7:30 மணியில் ஃபோனில் பேசிட்டே போய்க்குது. ரயில்வே ட்ராக் மேலே போகுது, இடிச்சிட்டாங்க. என்னத்துக்குன்னா இவருக்கு இவ்வளோ பெரிய ட்ரெயின் வருது தெரியல, என்னத்துக்குன்னா இங்கே நடக்குதே, இங்கே ட்ராமா நடந்திருக்குதே, இதில் இவ்வளோ பெரிய வண்டி வருது, அவ்வளோ சத்தம் பண்ணி வருது. அது ஒன்றும் சத்தம் இல்லாமல் வரல, அவ்வளோ சத்தம் பண்ணி வருது. ஆனால் ஒன்றும் தெரியல, காதில் இது ஓடுது. இதுக்கு இது ஒரு மாதிரி சாதனை பண்ண ஆகாசவாணி கேட்க முடியும். ஆனால் இவர் கர்ண சாதனை பண்ணுறாங்க. எப்படின்னா காதில் மட்டும் yoga பண்ணுறாங்க. காலையிலேருந்து தூங்குற வரைக்கும், கடைசி நேரத்து வரைக்கும் இதில் தான். முதல் முழிச்சா முதல்ல எல்லாமே ஏதோ இப்படி பண்ணி சிவா ஏதோ நினச்சிக்குவாங்க. இப்போ அப்படி இல்லை, மெசேஜா வாட்ஸ்அப்பா மிஸ்டு காலா இது ரொம்ப கருண சாதனை ஆயிடுச்சு. எப்போ காதில் எவ்வளோ அதிர்வு சேருதோ, நீங்கள் இந்த ஃபோனை ஆன் பண்ணாலும் சரி, உங்கள் ஃபோன் ரிங் ஆனாலும் சரி, ஆகலைனாலும் சரி, அதிர்வு எப்பவுமே இருக்குது. சும்மா அவ்வளோ பெரிய ஆள் நின்று இருக்காங்க அங்கே, அந்த செல்ஃபோன் டவர், அவர் சும்மாவாக இருக்கிறாங்க? அப்படி இல்லை, அதிர்வு நடந்தே இருக்குது. எந்த அளவுக்குன்னா, நீங்கள் எல்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இந்த குருவி இருக்கும். எங்கே பார்த்தாலும் ஆயிரக்கணக்கில் இருக்கும், எங்கே பார்த்தாலும். இப்போ ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. என்னத்துக்குன்னா இந்த அதிர்வு அவர்னால தாங்கிக்க முடியல, அவரோட மூளையெல்லாம் கெட்டு போச்சு. உங்களது கெட்டு போகலன்னு நினச்சிக்க வேண்டாம், கொஞ்சம் குருவிக்கு மேலே கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் தாங்குது. ஆனால் கெட்டு போகலன்னு இல்லை, கெட்டு போகுது. இதுக்கு நாம் நேவிகேஷன் சொல்கிறோம். பக்ஷி பறவை எல்லாமே ஏதோ ரொம்ப தூரமான நாட்டிலேருந்து நம்ம நாட்டுக்கு வருது. இது கேள்விப்பட்டிருக்கீங்க, ரஷ்யாலேருந்து சைபீரியாலேருந்து வருது பக்ஷி. எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அவரை? இப்போ இங்கே தான் வரணும்னு எப்படி தெரியும்? இது நீங்கள் கொஞ்சம் ஏதோ விமானம் கிமானம் டிக்கெட் வாங்கி உட்காந்தா உங்களுக்கு தெரியல, தூங்கிடுவீங்க, அது பாட்டு அது போய்க்குது. நீங்கள் பைலட்டாக இருந்து பறக்கணுன்னா இந்த ஜிபிஎஸ்ஸு நேவிகேஷன் ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் போனீங்கன்னா எங்கே போகிறதுன்னு தெரியல, முன்னாடி போகிறதா பின்னாடி போகிறதான்னு தெரியல. ஆகாயத்தில் மேலே போயிட்டா எங்கே போகுது, மேலே போகுதா கீழே போகுதா முன்னே போகுதா பின்ன போகுதான்னு ஒன்றும் தெரியாது. என்னத்துக்குன்னா நம்ம கண்ணுடைய தன்மை இப்படி தான். நம்ம கண்ணுக்கு ஒப்பிட்டு பார்க்குறதுக்கு ஏதோ ஒன்று இருக்கணும். ஒப்பிட்டு பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா இதுக்கு ஒன்றும் புரியாது. இதனால தான் உங்களுக்கு இருட்டுன்னு என்னத்துக்கு பயம்னா, ஒப்பிட்டு பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை, ஒன்றும் புரியல, எல்லாமே ஒரே மாதிரி தெரியுது. இருட்டுன்னு என்ன, எல்லாமே ஒன்றாயிடுச்சு. இது அதுன்னு ஒப்பிட்டு பார்க்க பிரித்து பார்க்க தெரியல. எப்போ பிரித்து பார்க்க தெரியாதோ, நீங்கள் ஆகாசத்தில் மேலே போனீங்கன்னா நல்லா வெளிச்சாவே இருக்குது, ஆனால் பிரித்து பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒன்று தான், எங்கே போகிறதுன்னு தெரியாது. ஆனால் இந்த பறவை எல்லாமே எவ்வளவோ தூரத்துலேருந்து ஒரு ஒரு வருஷம் அதே இடத்துக்கு வர்றாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஜிபிஎஸ் இல்லை அவருக்கு. இப்போ கூட இந்த விமானத்தில் நீங்கள் பறந்தீங்கன்னா அந்த பைலட்டு தொடர்ந்து பேசியே இருக்கிறான். அந்த ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் கூட சொல்லியே இருப்பாங்க. இங்கே எல்லாமே இருக்குது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, அப்படி இருந்தாலும் அவர் சொல்லியே இருப்பாங்க. என்னத்துக்குன்னா கொஞ்சம் அப்படி இப்படின்னு எங்கேயோ போயிடுவான். ஆனால் இந்த பறவை கரெக்டாக வர்றாங்க. பறவை என்ன பூச்சி, நம்ம தட்டாம்பூச்சி இருக்குது பார்த்துருக்கீங்களா? ஹெலிகாப்டர் மாதிரி இருக்குதே.
பார்த்தீங்களா? டிராகன் ஃப்ளைன்னு சொல்லுவாங்க. இது நம்ம தென்னிந்தியாவில் இருக்கிற தட்டாம்பூச்சி, சாமானியமான பூச்சின்னு நினச்சிக்க வேண்டாம். இவர் ஒரு ஒரு வருஷம் ஆப்பிரிக்கா போய் வர்றாங்க தெரியுமா? இது இந்த தட்டாம்பூச்சி எல்லாமே ஆப்பிரிக்கா போயிடுவாங்க. ஆப்பிரிக்காவில் தென் திசையில் போய் அப்படி மேலே வந்து திருப்பி இப்படி வந்துடுவாங்க. ஒரு தோராயமாக 5 மாதத்து பயணம் முடித்து வந்துடுவாங்க. உங்கள் போய் அந்த கடலில் விட்டால் நீங்கள் உங்களுக்கு ஒரு சின்ன கப்பல் கொடுத்து நீங்கள் போயிடுங்க ஆப்பிரிக்காக்கன்னா நீங்கள் எங்கெங்கேயோ போயிடுவீங்க, எங்கே போகிறதுன்னு தெரியாது. இவர் இவ்வளோ இருக்கிறாங்க பூச்சி, அவர் அப்படி போய் அப்படி வந்துடுவாங்க. என்னத்துக்குன்னா கொஞ்சம் இந்த ஆகாஷ் என்ற தன்மை கூட தொடர்பு வந்துச்சுன்னா இது இந்த நேவிகேஷன்னா நம்ம எங்கே போகிறோன்றது நமக்கு கிளியராக இருக்குது. ஆனால் இப்போது இந்த நவீன தொழில்நுட்பங்கள்னால பலவிதமான அதிர்வு வந்துடுச்சு. எங்கே பார்த்தாலும் ஏதோ ஒன்று புர்ருன்னு பண்ணியே இருக்குது. நம்ம நாட்டில் இன்னும் அந்த அளவுக்கு வரல. இந்த அமெரிக்காக்கெல்லாம் போனால் எங்கே உட்காந்தாலும் ஏதோ ஒன்று குயின்னு ஓடியே இருக்கும். இல்லை ஏர் கண்டிஷனரோ இன்னொன்னோ ஏதோ ஒன்று ஓடியே இருக்கும். இங்கே வந்தால் எல்லாமே சும்மா உட்காந்து எல்லாம் ஒரு அசைவு இல்லாமல் இருக்குது. இந்த வைஃபை இதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டா சும்மா இருக்குது. அங்கே அப்படி இல்லை, எப்போவுமே ஏதோ ஒன்று ஓடியே இருக்கும். எப்போ இந்த அதிர்வு இப்படி ஆயிடுதோ நம்ம கிரகிக்கிற தன்மை குறைஞ்சு போயிடும் நமக்கு. இந்த பறவைக்கெல்லாம் இப்படி தான் ஆயிடுச்சு, பாவம் ரொம்ப அதிர்வாயிடுச்சு, அவர் கிரகிப்பு குறைஞ்சு போச்சு. இப்போ எங்கே போகிறதுன்னு அவருக்கே புரியல பாவம். ஏன்னா எங்கே பார்த்தாலும் அதிர்வு. இப்போ நாம் ஒரு தண்ணியில் ஒரு கப்பல் இப்படி போனால் அதுக்கு பின்னாடி அலை இல்லையா நடக்குது. அது நம்ம கண்ணில் இப்படி பார்த்தா அது ஒரு 2 நிமிஷத்தில் செட்டில் ஆயிடுச்சு. ஆனால் அந்த தண்ணிக்குள்ளே இந்த கடலுக்குள்ளே இருக்கிற ஜீவங்கள் கேட்டிங்கன்னா இது மாதக்கணக்கில் நடக்குதான். ஒரு தடவை ஒரு பெரிய கப்பல் இப்படி போயிடுச்சுன்னா இது நடந்தே இருக்குது அந்த அலை. இது நம்ம புரிஞ்சுக்கிற தன்மையில் நமக்கு புரியல, ஆனால் அது தொடர்ந்து நடந்தே இருக்குது ரொம்ப நாள். இதனால இந்த திமிங்கலம் எல்லாமே அவர் பேச்சுவார்த்தை எல்லாம் பாவம் ரொம்ப எஃபெக்ட் ஆகிடுச்சு. என்னத்துக்குன்னா அவர் ரொம்ப தூரத்தில் இருக்கிற அவருடைய நண்பர் கூட பேசிக்கிறாங்களாம். இப்போ இந்த பெரிய பெரிய கப்பல் போகிறதுனால அவர் பேச முடியல. அவர் கூப்பிடுறாங்க வாங்க மகா சிவராத்திரிக்குன்னு, இவர்னால போக முடியல. என்னத்துங்க தகவலே வரல. கோவம் வந்துடுச்சு இவருக்கு, கூப்பிடவே இல்லையான்னு இவர் போகல. நிறைய தடவை உங்களுக்கு இப்படி ஆகுதா இல்லையா?
என்னதுக்குன்னா இந்த பெரிய கப்பல் ரொம்ப ஆயிடுச்சு கடலில். இதே விதமாக ரொம்ப விமானங்கள் பறக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு இடம் இருக்குது கர்நாடகத்தில், இதுக்கு அன்னபூர்ணேஸ்வரின்னு சொல்கிறாங்க. நீங்கள் யாரும் போயிருக்கலாம்.
கர்நாடக மாநிலத்தில் உள்ள ஹோரநாடு என்ற இடத்தில் பிரசித்தி பெற்ற அன்னபூர்ணேஸ்வரி தேவி கோவில் உள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு இடையே வீற்றிருக்கும் இந்த தேவி அகத்திய முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டவள். தேவியை பார்க்க அடர்ந்த காடுகள், பள்ளத்தாக்குகள் வழியே பயணித்து செல்ல வேண்டும். பக்தர்கள் ஒவ்வொருவருக்கும் இனம், மதம், மொழி என்ற வேறுபாடு இல்லாமல் அன்னப்பிரசாதம் வழங்கப்படுகிறது. பல நூற்றாண்டுகளுக்கு முன் உருவான இந்த கோவிலில் அன்றே விமானம் பற்றியும் ஆகாசத்தை தூய்மையாக வைத்திருக்க வேண்டிய முக்கியத்துவத்தை பற்றியும் கல்வெட்டுக்களில் பொறிக்கப்பட்டுள்ளது.
இங்கே இந்த கோயிலில் ஒரு தோராயமாக ஒரு 1000 வருஷத்துக்கு மேலே இருக்கலாம், இன்னும் அதிகமாக இருக்கலாம். அங்கே பழைய கன்னடத்தில் எழுதி வச்சுருக்காங்க என்னென்னா, இப்படி நாம் இந்த மாதிரி யந்திரங்கள் உருவாக்குனா இப்படி பறக்க முடியும். ஆனால் இப்படி பறந்தா இந்த ஆகாஷ்ன்றதில் தேவையில்லாத அதிர்வு வந்துடும். அந்த மாதிரி அதிர்வுகள் வந்துருச்சுன்னா மனிதனுடைய மனநிலை சமநிலை இல்லாமல் போயிடும். இதனால நாம் பறக்கக்கூடாது. அப்பொழுதாங்க உங்களுக்கு கொஞ்சம் சமநிலை இல்லாமல் கோவம் வருது, இது இல்லைன்னு என்னென்னா இதெல்லாம் இந்த விமானத்தினாலே, உங்கள் பொறுப்பு இல்லை. இதெல்லாம் பறக்கிறாங்க, அதனால நமக்கு திக்கு பிடிக்குது. ஆனால் இந்த அதிர்வு, இந்த ஆகாசத்தில் நடக்கிற அதிர்வுனால நம்ம மனநிலைக்கு, நம்ம உடல்நிலைக்கு, இந்த 4 தத்துவங்கள் நடக்கிற அடிப்படைக்கு இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன அதுக்குன்னா, எப்போ இந்த ஆகாசத்தில் அதிர்வு, தேவையில்லாத அதிர்வு வந்துடுச்சோ, இந்த 4 தத்துவங்கள் வச்சு நாம் எது இந்த உயிரை உருவாக்கியிருக்கிறோமோ அதில் கொஞ்சம் அடிப்படுது. தேவையில்லாத பிரச்சனை, எதுக்கு பிரச்சனை வருதுன்னு தெரியல, என்னென்னமோ உடலில் பிரச்சனை, மனத்தில் பிரச்சனை, பல விதமான பிரச்சனை. என்னதுக்குன்னா ரொம்ப அதிர்வு நடக்குது. இப்போ பூமியுடைய ஆகாசம் தூய்மையாக வச்சுக்கிறது, அதிர்வு இல்லாமல் வச்சுக்கிறதுன்றது நம்மளால முடியாது. என்னத்துக்குன்னா இந்த தொழில்நுட்பத்து பயன்கள் எல்லாமே நாம் உணர்ந்து இருக்க முடியுமா? ஃபோன் இல்லாமல் இருக்க முடியுமா? விமானம் இல்லாமல் இருக்க முடியுமா? முடியல. ஆனால் நம்ம உடல் சுற்றி இருக்கிற ஆகாயம், நம்ம உடல் சுற்றி இருக்கிற இந்த ஆகாஷ் என்ற தத்துவம் நாம் நல்லபடியாக பார்த்துக்க முடியும். ஆனால் இப்போ பிரச்சனை, நமக்கு 4 பாக்கெட்டில் 4 ஃபோன் இருக்குது. பார்த்துருக்கீங்களா? இது அடிச்சா எப்படி பார்க்குறாங்க, இதை அடிச்சா எப்படி பார்க்குறாங்க, ஒரு நிமிஷம் இது பார்க்குறாங்க.
நடந்தே இருக்குது. இது இந்த 4 பாக்கெட்டில் 4 ஃபோன் இருக்கிறதுனால அந்த அதிர்வுனால நம்ம இந்த உடல் சுற்றி இருக்கிற ஆகாயம் கூட நாம் நல்லபடியாக வச்சுக்க முடியல. இந்த ஆகாயத்தில் எப்போ அதிர்வு, தேவையில்லாத அதிர்வு வந்துடுச்சோ அப்போ சும்மா இப்படி உட்காரணுன்னா முடியல. சும்மா இப்படி உட்கார்றது முக்கியமானது இல்லை. இப்படி உட்கார முடியலன்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பதற்றத்தில் இருக்குது நம்ம உயிரை. உயிருக்கு அடிப்படையான பொருள்கள் எல்லாமே ஒரு பதற்றத்தில் இருக்குது. இந்த பதற்றத்தில் இருக்கிற பஞ்சபூதங்களே பதற்றத்தில் இருந்தால் இந்த உடல், இந்த மனம், இந்த உணர்வு, இந்த சக்தி எல்லாமே பதற்றம் தான். எப்போ நம்ம உயிருக்கு அடிப்படையான பொருள் எல்லாமே ஒரு பதற்றத்துக்கு வந்துடுச்சோ அப்போது வாழ்க்கை நல்லபடியாக நடத்துக்கணுன்றது வெறும் ஒரு கனவாகவே இருக்கும். என்னதுக்கான அடிப்படையை சரிப்படுத்திக்காமே என்ன பண்ணாலும் சும்மா முயற்சியிலே வாழ்க்கை போயிடுச்சு. முயற்சின்றது சரியான நோக்கத்தில் ஒரு அறிவான முயற்சியாக இருக்கணும். அறிவில்லாமல் முயற்சி பண்ணால் சும்மா தோல்வி போவோம், அவ்வளோதான் வாழ்க்கையில். வேற ஒன்றும் பெரிய சாதனை இல்லை. சும்மா அமைதியாக ஒரு இடத்துல உட்கார முடியல அப்படின்னா நம்ம அடிப்படை புரிஞ்சுக்காம செஞ்சு வாழ்க்கை நடத்திருக்கிறோம் தானே அர்த்தம். அப்படி தானே அர்த்தம்.